Hi guys, welcome to our world. இன்றைக்கி நம்ம ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். அம்மா, நம்ம எங்கே போகிறோம்?
ஜெயராணி பாட்டி வீட்டுக்கு போகிறோம்டா.
யாரை பார்க்க போகிறோம்?
அங்கே ஒரு குட்டி பாப்பாவை பார்க்க போகிறோம் இன்னைக்கு.
Do I need a
so அந்த குட்டி பாப்பாவுக்கு தான் வந்து ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம்.
ஏய், வாட்ச் வாங்கி தரேன்னா அப்புறம் என்ன அங்கிட்டு ஓடி போயிருது என்ன பார்த்தீங்களா?
ஏய், கொஞ்சம் வேகமாக நடங்கடி.
நாங்கள் வந்து கடைக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட்டே வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இருந்தாலும் மற்ற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியாக ஃபஸ்ட்டு பார்த்த ட்ரெஸ்ஸை தான் வாங்கினாங்க. உங்கள் அம்மாவும் இப்படி பண்ணுவாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Hi friends. அப்புறம் அம்மா வந்து வாங்கின ட்ரெஸ்க்கு வந்து பில் போட்டுட்டு இருந்தாங்க.
அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு திருப்பி கார்கிட்ட நடந்து வந்துட்டு இருந்தோம். ஹீட்டாக இருந்ததுனால நாங்கள் வந்து பழக்கடையில் இறங்கி ஜூஸ் குடிக்கிறதுக்காக நின்றுட்டு இருந்தோம்.
நான் வந்து மேங்கோ ஜூஸ் வாங்கியிருந்தேன். தனியா வந்து ஆரஞ்சு ஜூஸ் வாங்கியிருந்தா. எனக்கு வந்து வரதுக்கு லேட்டாக இருந்துச்சு. அதனால பாதி வந்து ஏற்கனவே காலி பண்ணிட்டா.
கடிக்கூடாது, கடிக்க வராது.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜெயராணி ஆச்சி வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த பாப்பாவை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
அதுக்கப்புறம் பாட்டி வீட்டில் நல்லா சாப்பிட்டுட்டு விளாட ஆரம்பிச்சிட்டோம். வீட்டுக்கு இந்த சைடில் வந்து நிறைய ஃப்ரீ ஸ்பேஸ் இருந்தது. அதனால் எல்லோரும் அங்கே நின்று பால் வச்சு விளாண்டுட்டு இருந்தோம். அதுவும் வந்து நாங்கள் வெளியே வந்த டைமில், அங்கே வந்த டைமில் அவ்வளோவா வெயில் அடிக்கலை, நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பாட்டி ஊரில் உள்ள கோயிலில் வந்து பக்கத்தில் வந்து கம்மா இருந்தது. அதை பார்க்கலான்னு போயிட்டு இருந்தோம்.
போ, நட போ குட்டி. ஆ அம்மா, அங்க தண்ணிக்குள்ள போக கூடாது.
அப்புறம் கம்மாக்கு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் வந்து போயிட்டு இருந்தோம். குட்டி பசங்க வந்து யாரும் வரல, ஏன்னா வந்து நிறைய முள்ளு செடியாக இருந்துச்சு, கீழே ஃபுல்லாக செடி தான். ஸோ அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் போனோம்.
சாரா வந்து நானும் வருவேன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டு இருந்தா. ஆனால் அங்கே வந்து ரொம்ப செடியாக இருந்தது, நடக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ செடியாக இருந்தது. அதனால் அவளை அத்தையோடையே நிற்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் கீழே இறங்கி வந்தோம்.
இதுதான் அந்த கம்மா.
மழை டைம்லலாம் இந்த கம்மாவே அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சிரும். இன்னும் வந்து மழை பெய்யும் போதெல்லாம், மழை பெஞ்சக்கப்புறம்லாம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
போலாமா?
ம்,
அதுக்கப்புறம் அங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
இரு வரேன் வரேன். சரி.
அம்மா அப்படியே மேலே இருக்குமா?
ஆஹா.
சும்மா ட்ரை பண்ணிட்டோம்.
அப்புறம் அங்கே உள்ள படியில் வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அம்மா வந்து எங்களை அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
சச்சு சிரி.
இங்க பாரு குட்டி.
சிரி. சீஸ்.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து கம்மாலேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
அம்மா வீடியோ எடுக்க ஆரம்பித்ததும் அவங்க குட்டீஸ்லாம் படியில் ஏறி இறங்கி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
நாங்கள் வீட்டிலேருந்து இங்கே வந்து நடந்து வந்து தான் இங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் திருப்பி போகும்போது டயர்டாயிடுச்சு.
ம்.
இன்னும் பயமா இருக்கே.
அப்புறம் வீட்டுக்கு கிளம்பும்போது இந்த மாதிரி ஆடெல்லாம் வந்து நிறையா ஆடு வந்து அப்படியே கம்மால வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தது.
அது ஒண்ணு மூணு கொம்பு.
ம்.
அது என்ன தெரியல, அது ஏன் களைஞ்சிச்சு. அதோட கொம்பு மட்டும் வித்தியாசமா வளைஞ்சு பெருசா இருந்துச்சு. எவ்வளோ எப்படி ஓடுதுல நம்மள பாக்குறது ஓடி
ஓடி வர.
அந்த அடிக்க யாரு நானாக ஆலமரமா இல்ல மேங்க்ரோவ் ட்ரீயா?
ஆலமரம்.
வேற என்ன? அங்க இருந்தது ஆலமரம்.
ஆமா சொன்னான்.
அம்மா, ஜெயராணி பாட்டி வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் இருக்கும்ல?
ஆமாடா, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும்.
அதனால் ரொம்ப நாள் கழித்து எல்லாரையும் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதோட இந்த சண்டே vlog முடிஞ்சது. பாய்.